வாங்கப்பா, இன்றைக்கி அக்கார அடைசல் பண்ணலாம் நம்ம. இது வந்து நான் ஒரு டம்ளர் அரிசி, இதில் ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இதில் நாலு டம்ளர் பாலுப்பா. முதல்ல ரெண்டு டம்ளர் விட்டுட்டேன், அது வெந்துட்டுருக்கு. திரும்பி ரெண்டு டம்ளர் விடுறேன் பாருங்கள். நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் பால்லேயே தான் இது வேகணும். இந்த மாதிரி ஒரு அஞ்சு டம்ளர் பாலை விட்டு நல்லா பூத்துக்கணும் வேகணும் நம்ம அரிசி. அப்படியே சிம்லேயே போட்டு வேக வைங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர், இந்த டம்ளரெல்லாம் ஒரு டம்ளர் அரிசி போட்டேன்னா ஒன்றரை டம்ளர்லேருந்து ரெண்டு டம்ளர் வெல்லம் போடணும். வெல்லம் போட்டு இதை நம்ம ப அக்கார அடைசல் பண்ணணும். இப்போ நம்ம இது வெந்துட்டுருக்கு. நான் அதை வெல்லம் போடும்பொழுது திரும்பி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா பூத்துட்டு வந்துருச்சு பாருங்கள் சாதம். ஒரு டம்ளர் அரிசி எவ்வளோ சாதமாக இருக்குது பாருங்கப்பா. அந்த பாலில் வேகிறதுனால அவ்வளோ உபரி ஆகுது. நல்லா நல்லா இழுத்துருச்சு பால். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் பால் வச்சேன், ஒரு டம்ளர் தண்ணி வச்சேன்ப்பா. அஞ்சு டம்ளர் மொத்தமாக. இப்போது ஒரு ஒன்றரை டம்ளர் வெல்லம். அப்படியே நான் இது கல் மண்ணெல்லாம் இல்லாத வெல்லம், அதனால் நான் அப்படியே போடுறேன். கல் மண் இருந்ததுன்னா அந்த ஒரு டம்ளர் தண்ணி சொன்னேன் இல்லைங்களா, அந்த தண்ணியில் பாவை காய்ச்சி அதை வடிகட்டி இதில் ஊற்றிக்கோங்க. இது கல் மண் இல்லாததுனால நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். இது சேர்ந்து நல்லா வேகட்டும். அடுத்தது நம்ம முந்திரி திராட்சை வறுத்து கொட்டணும், பண்ணலாம். பாருங்கள், வெள்ளம்லாம் நல்லா சூப்பராக களைஞ்சி எப்படி கரைஞ்சி எப்படி சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள் பொங்கல். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு இது பச்சை கற்பூரம் ஒரு துளிப்பா, சும்மா ஒரு துளி தான் போடணும், நிறைய போடக்கூடாது. இப்போது ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் ஏலக்காய் பவுடர் போடுறேன் பாருங்கள். நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் விட்டுட்டேன். இப்போ இந்த முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம் நம்ம. இந்த பாருங்கப்பா, முந்திரி திராட்சை வறுத்து கொட்டியாச்சு. நெய்யில் ரெடி ஆயிடுச்சுப்பா அக்கார அடைசல். அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் செய்து கொடுங்க. வீட்டிலையும் சாமிக்கு நல்லா வச்சு படைங்க. பொங்கலுக்கெல்லாம் கூட நீங்கள் செய்யங்க, இதை நல்லாயிருக்கும். பால் விடுவோம் இல்லையா பொங்கலுக்கு, அது நிறைய பாலை விட்டு பொங்கல் பண்ணால் சூப்பராக இருக்கும். வாழ்க வளமுடன்.